வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லோருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பிரியாணி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் பிரியாணி செஞ்சுட்டேன், இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலாக நான்வெஜ் செஞ்சுட்டோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட பிறகு அவங்க எடுத்துக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கலர். நல்லா வந்து நிறைய கேஸ் இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிகள் கலர் போடுறாங்க. ஸோ அதை குடித்தாதான் கம்ப்ளீஷன் ஆகுது அப்படின்னு நினச்சி அதை குடிக்கிறாங்க. பட் அதில் நிறைய விளைவுகள் இருக்குது இல்லையா? அதுக்கு பதிலாக ஆரோக்கியமாக, நல்லா ஆரோக்கியமாக வேகமாக ஜீரணம் அடைகிறதுக்கு உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதாவது வயிறு உப்பிசமோ இல்லாட்டினா மந்த நிலையோ இல்லாட்டினா வந்து ஒரு மாதிரியாக வந்து தலை வலிக்கிறதோ இல்லை தூக்கம் வர்ற மாதிரியே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு, நல்லா ஜீரணம் அதிக ஜீரணம் அதிகமாகிறதுக்கு, உடல் நல்லா வந்து எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு அருமையான சூரணம் செய்ய போகிறோம். இது இது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாங்க, பெரியவங்க இருந்து சின்னவங்க வர. கஷாயமாகவும் குடிக்கலாம், இல்லை அதோட வந்து ஏதாச்சும் வெல்லமோ கருப்பட்டியோ லேசாக பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணியும் மிட்டாய் மாதிரியும் சப்பி சாப்பிடலாம். இதுக்கு வந்து அஷ்டச்சூரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்த ஒரு அருமையான விஷயம். இது வந்து ஜீரணம், வாயு பிரச்சனை, பெரும் வயிறு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக எந்த தொந்தரவும் இல்லாமல் அருமையாக வேலை செய்யும். இது வந்து சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட இந்த அஷ்டக அஷ்டச்சூரணத்தை வந்து சாப்பிடலாம். இல்லை நைட்டு தூங்கும் போது கூட எடுத்துக்கலாம். தினமும் ஒரு வேளையாவது எடுத்துக்கலாம். இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் ஸ்பெஷலாக வந்து நான்வெஜ் சமைக்கும் போது நல்லா சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு மந்த நிலையாக இருக்கிறாங்க அப்படின்றவங்க ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது சீரகம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அளவு எல்லாமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் ஜீரகம்னா ஐம்பது கிராமே எல்லாமே எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஐம்பது கிராம், பெருஞ்சீரகம் சோம்புன்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம் ஐம்பது கிராம், சுக்கு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம், பெருங்காயம் ஐம்பது கிராம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே சம அளவு எடுத்துக்கோங்க. எட்டாவதாக இருக்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்துப்பு. இந்த இந்துப்பு வந்து சம அளவு எடுத்துக்க முடியாது. என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி உப்புகள் அதிகமாக இருக்கும், குறைவாக இருக்கும். அது மட்டும் பாதிக்கும் கீழே, அதாவது இது எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம்னாக்கா இது வந்து இருபது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் உப்பை தவிர மற்ற எல்லா விஷயமும் லேசாக புடச்சிருங்க. அதாவது சுத்தப்படுத்திட்டு சட்டியில் போட்டு லேசாக வறுத்தெடுத்துக்கணும். ஏன்னாக்கா பச்சையாக போட்டோம்னாக்கா அதுக்குண்டான குணங்கள் மாறும். அப்போ லேசாக சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை அப்படியே லேசாக வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சரில் ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு மிக்சியில் தூக்கி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் நைஸாக ஃபைனாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இந்த உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பீங்கான் டப்பாலையோ இல்லை கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சதை நம்ம வந்து டெய்லியும் கூட இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். இல்லை காலையில் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை கூட ஒரு கிளாஸ் எடுத்து குடிக்கும்போது ஆரோக்கியமான உடம்பு இருக்குங்க. குடிக்கலாம். இல்லை வாரத்தில் ஒரு நாளோ வாரத்தில் ரெண்டு நாள் நான்வெஜ் எடுக்கும்போது இதை எடுத்துக்கும் போது உடல் வந்து அவ்வளோ லேசாக வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணலாம். நல்லா ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து உடலில் எந்த ஒரு உபாதைகளும் இல்லாமல் இருக்கும். இது பெரியவங்க அப்படின்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக ஒரு அஞ்சுலேருந்து எட்டு கிராம் அளவுக்கு எடுத்து கஷாயமாக போட்டு குடிங்க. இல்லாட்டினா அப்படியே அதோட கொஞ்சம் இனிப்பு பதார்த்தங்கள், அதாவது வெல்லம் அப்படி இல்லைனாக்கா கருப்பட்டியை வந்து பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணி மிட்டாய் மாதிரி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இனிப்பாக வந்து சேர்த்து கொடுங்க. பெரியவங்க அப்படியே வந்து நீங்கள் வந்து கஷாயமாக போட்டு குடிக்கலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கும். இது வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இந்த வாயு பிடிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்காது. மந்த நிலை, சோர்வு நிலை இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது வந்து ஒரு அருமையான விஷயம். தினமும் எடுத்துக்கலாம். இல்லை என்னைக்கு நான்வெஜ் எடுத்துக்கிறோமோ அந்த நேரங்களில் நீங்கள் எடுத்துக்கும் போது ஒரு நல்ல அருமையான ரிசல்ட் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு காம்பினேஷன். வணக்கம்.